வேய்மறு தோளின மெலியுமாலோ மெலியுமென் தனிமையும் யாதும் நோக்கா காமரு குயிலினம் கூவுமாலோ கனமையில் அவகலந்தாலுமாலோ ஆமருவின நிறமேக்க நீ போக்கு ஒரு பகல் ஆயிரம் ஒழியாலோ தாமரை கண்கள் கொண்டீர்தியாலோ தகவல தகவலையே நீ கண்ணா. இவ துடிப்பான், எப்ப அவன் அடையப் போகிறோம், எப்பொழுது அவனை அடையப் போகிறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது எங்கனேயோ அன்னை மீர்காள் அப்படின்னு ஒரு பதிகம். இந்த பதிகத்துல தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கக்கூடிய, இந்த பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சம்வாதம். அதை சொல்லி இதை நிறைவு பண்ணலாம் இந்த விஷயத்தை. இது என்ன ஒரு சம்வாதம்னா, இந்த பெண்ணை பார்த்து இந்த பெண்ணினுடைய தாயை சேர்ந்தவர்கள் உறவினர்கள்லாம், ஏம்மா திருக்குறுங்குடி, அதுல எப்படி இருக்கும்னா, குறுங்குடிய நம்பியை நான் கண்ட பின் நான் கண்ட பின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் அப்படின்னு பாசுரம் அமைஞ்சிருக்கும். அப்போ நீ நான் கண்ட பின் நான் கண்ட பின்னு சொல்றியே, நீ உன் முயற்சியாலே அவனை காணுதல் தவறு. நீ சொத்து, நீ ஒரு ரத்னத்தை போல. ரத்தனம் வேணும்னா அவன் தான் முயற்சி பண்ணி எடுத்துக்கணுமே ஒழிய, ரத்தனம் என்னைக்கும் இன்னொருத்தங்கிட்ட போய் என்ன எடுத்துக்கோன்னு கேட்காது. அதனால் நீங்க இரு, அவன் வரட்டும் அப்படின்னு இவங்க சொன்ன உடனே, உங்களை போல எனக்கு இந்த எண்ணம் வரல, எனக்கு இந்த நோயை தந்தவனே அவன்தான், நோய்க்கு காரணமும் அவன்தான், நோயா இருப்பவனும் அவன்தான், நோய்க்கு மருந்தும் அவன்தான். அப்படி இருக்கிறச்சே நான் போறதுல ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க வேண்டுதலுக்காக அவன் காலில் விழுந்தாதான் தப்பு. நான் வேண்டுதலுக்காக காலில் விழறவல்ல. நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் என்னை காக்க வேண்டும், அவனுக்காகவே நம்ம இருக்கணும் அப்படின்னு நான் இருக்கிறவ. என்னையும் உங்களையும் ஒப்பிடாதீர்கள் என்று அவள் முடிவு சொல்லுவாள் அந்த இடத்துல. இப்படி நாயிகாபாவ பாசுரங்கள் எல்லாம் ஒரு சமர்ப்பித்தல், நம்மை அவனிடத்துல செல்ஃப் சரண்டர்னு சொல்றோம். வடதேசத்துல இருக்கிற பக்திக்கும் தென் தேசத்துல இருக்கிற பக்திக்கும் இதான் வித்தியாசம். வடதேசத்துல நான் பக்தி பண்றேன், எனக்கு முக்தி கொடு. இங்க உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன். எம்மா விட்டு திறமும் செப்பம். உனக்கு சந்தோஷம்னா எனக்கு நரகம் கொடுத்தாலும் ஏத்துப்பேன். என்னோட சந்தோஷத்துக்காக நீ முக்தி கொடுக்க வேண்டாம், உன்னோட சந்தோஷத்துக்கு மட்டுமே நான் இருக்கிறேன் என்கிற சொத்தாக இருக்கக்கூடிய நிலையை இந்த தமிழ் பாசுரங்கள்ல, இந்த தமிழ் மண்ணில் தான் பார்க்க முடியுமே ஒழிய பக்தியின் உயரிய நிலை.